ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஃபார்மில் இருந்த சிக்கனை வச்சு chicken biryani பண்ண போகிறோம். அது வந்து சிம்பிளாக தான் செய்ய போகிறோம், குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரிக்க. அதில் நிறையா ஸ்பைசஸ்லாம் இருக்காது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி. வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்ட்டு. எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் தான்.
ம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சோன்னு பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம், பிரிஞ்சி இலை, ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதக்கிக்கிறணும். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சோன்னு சால்ட் ஒரு பிஞ்ச் போட்டுக்கிடுவோம். கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு
ம்.
பாருங்க. மொதல் போட்டதை காட்டிலும் இப்போ கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. கோல்டன் கலர் கோல்டன் கலர்ல சேஞ்ச் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வெங்காயமும் பச்சை மிளகாவும் நறுக்கி வச்சுருக்கோம். அது உங்களுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. எங்களுக்கு வந்து அவ்வளோவா புளிப்பு பிடிக்காது. ஆனால் நாங்கள் வந்து ஒரு அஞ்சு தக்காளி போட்டுக்கோம், பெரிய சைஸ் தக்காளி, மூணு பச்சை மிளகா. வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த சைடு அரிசி வந்து ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கோம். எந்த அரிசினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலராக குழஞ்சிருச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கு வதக்கிக்கிற வேண்டியதான். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்க. நான் இப்போ சும்மா இன்ஸ்டண்ட்டாக வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து அவ்வளோவா ஹெல்தி கிடையாது. நீங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாள் எமர்ஜென்சின்றதுனால நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ம்.
அடுத்து கொஞ்சம் மஞ்சள் பொடி யூஸ் பண்ணிக்கலாம். புண்ணு இருந்துச்சுன்னா ஆத்திரும். தேவையான மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கிற வேண்டியதான். ரெடிமேட் பிரியாணிலாம் தேவை கிடையாது, இதுதான் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக தான் பிரியாணி மசாலா போட்டு வதக்கணும். நல்லா பேஸ்ட் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கன் பீஸாக போட்டுக்கிற வேண்டியதான். சிக்கன் பீஸ் போட்டுக்குவோம்.
சிக்கன் பீஸ் போட்டாச்சு. நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கிறேன். உப்பு போடுவா. இப்போ சிக்கன் வேகிற அளவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம்.
ம்.
உப்பு போட்டு நல்லா கிளறியாச்சு. நல்லா பாருங்க, நல்லா கிளறியாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ தயிர் உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கிடுவோம்.
ம்.
தயிர் போட்டு வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் வத்தப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க, சின்ன ஸ்பூன் அளவு. இதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ம் கொத்தமல்லி புதினாலாம் போடலை, சின்ன பிள்ளைங்க சாப்பிடாதுங்கன்றனால. அதனால் மல்லிப்பொடி போட்டுக்கிடலாம், ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிடலாம். போட்டு ஃபைனலாக ஒரு மிக்ஸு வச்சு
ம்.
கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு சிக்கனை வேக வச்சுக்கிடுவோம். சிக்கனை விசில் போட்டு வேக வச்சுக்கிடலாம். விசில் ஆஃப் பண்ணியாச்சு.
ம். ம்.
கிரேவி மாதிரி நல்லா தள தளன்னு வெந்துருச்சு. சிக்கன் நல்லா சாஃப்டாக. கொஞ்சம் பெரிய சைஸ் கோழின்றனால நம்ம வந்து ஒரு மூணு விசில் வச்சுருக்கோம். நீங்கள் சின்ன சைஸ் கோழியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு விசில் வச்சா மட்டும் போதும், அப்புறம் குழஞ்சு போயிடும்.
ஆமாண்ணா.
இப்போ அரைப்படி அரிசி எடுத்துருக்கோம். அரிசியை போட்டுடலாம் உள்ள. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணி ஊற்றிடணும். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க, சாதம் வேகிற அளவுக்கு. ம் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு கிளறு மட்டும் கிளறி விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சுக்கிடலாம்.
ம்.
சரி, ஓப்பன் பண்ணலாம். ம் ம் பிரியாணி பாருங்கள், நல்லா வெத வெத நல்லா வெந்துருச்சு.
சத்தமா.
சிக்கன் பீஸும் பாருங்கள், நல்லா வெந்திருக்கா, நல்லா சாஃப்டாக இருக்கு, நல்லா வெந்திருக்கு. பிரியாணி ரெடி. எல்லோரும் வாங்க எங்கள் வீட்டுக்கு சாப்பிட. Thank you.